Hi friends, Mahanadhi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். காவேரி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விஜய் காவேரி கிட்ட போயிட்டு, காவேரி நான் உன்னை தனியாக விடக்கூடாது, உன்னை எப்படியெல்லாம் பத்திரமா பார்த்துக்கணும்னு நினச்சேன், கடைசியில் என்னால் நீ எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கு, இந்த மாதிரி நேரத்தில் நீ சந்தோஷமாக இருக்கணும், ஆனால் என்னால் நீ இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுட்டியே, அந்த வெண்ணிலாவால் எல்லா பிரச்சனையும் சொல்லிட்டு விஜய் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. விடுங்க விஜய், என்ன ஆனால் என்ன, சரி 1000 பேர் 1000 சொல்லட்டும், உன் புருஷன் உன்னை நம்பினா போதாதா, அதுக்காக நீ இப்படிப்பட்ட முடிவு எடுப்பியா, இதனால உனக்கோ இல்லை நம்ம குழந்தைக்கு ஏதாவது ஒன்றா இருந்தா அதை என்னால் தாங்கிக்க முடிஞ்சிருக்குமா, அந்த குற்ற உணர்ச்சியிலே நான் செத்து போயிருக்க மாட்டேனான்னு சொல்றாங்க. உடனே சாரதா, மாப்பிள்ள அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களையும் புரிஞ்சுக்கிட்டேன் காவேரியும் புரிஞ்சுக்கிட்டேன், குழந்தை நல்லா இருக்கு, காவேரி வந்து லைட்டாக தான் ஸ்லீப்பிங் டேப்லெட் எடுத்திருக்கா, அதனால குழந்தைக்கு எந்த எஃபெக்டும் இல்லை, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க, இன்னைக்கு ஒன் டே மட்டும் அப்சர்வேஷன்ல வச்சிருப்பாங்களா, நான் எவ்தோ ஏதோ விஷயத்த தெரியாம தேவையில்லாம உங்ககிட்ட நிறைய கோபப்பட்டுட்டேன், மன்னிச்சிடுங்கன்னு சொல்லிட்டு சாரதா ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. அத்தை நீங்க எல்லாம் என்கிட்ட மன்னிப்பு கேட்கக்கூடாது, நான் பண்ண முட்டாள்தனத்தினால தான் இந்த அளவுக்கு காவேரிக்கு ப்ரெஷரு, காவேரியை வந்து நான் அவ்வளோ சந்தோஷமா பார்த்துக்கணும்னு நினைச்சேன், என்னால் அவளுக்கு எவ்வளோ ப்ரெஷருன்னு சொல்லிட்டு விஜய் ஃபீல் பண்ணி காவேரி கிட்ட சாரதா கிட்ட எல்லாம் மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. ஒரு வழியா நம்ம சாரதாவுக்கு விஜய் மேல இருக்க கோபம் போயிட்டு நம்ம விஜயை சந்தோஷமா ஏத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி விஜய் வாழ்க்கையில இருந்து வெண்ணிலாவும் விலகி போவாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.